அன்பு தம்பி கஜேந்திரகுமார் அவர்களே, தமிழர் தேச போராட்டம் என்பது தமிழ் மக்கள் முன்னணிக்கு, தேசிய முன்னணிக்கு மட்டுமானதல்ல. தமிழ் தேசிய போராட்டம் விடுதலை புலிகளால் அற்புதமாக முன்னெடுக்கப்பட்டிருந்த தமிழர் தேச போராட்டம் அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது. அப்பேற்பட்டதொரு போராட்டத்தை நாங்கள் உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய தனித்துவமான பண்பையும் வைத்து நாங்கள் அமைதியாக இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய அல்ல கைகளை வைத்து தினமும் தாங்கள் தங்கள் தேவைகளுக்காக புலனாய்வாளர்களுடன் தொடர்புகளை வைத்துக் கொண்டு இந்த அல்ல கைகள் மற்றவர்களை விமர்சிக்க முயலக்கூடாது. முயன்றால் எவரெவர் புலனாய்வாளர்களுடன் தொடர்பில் இருக்கின்றார்கள், எவர்கள் எப்பேற்பட்ட செய்திகளை எங்கே வழங்குகின்றார்கள், இவர்கள் எந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையில் புலனா புலனாய்வாளர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தார்கள் என்கின்ற எல்லா உண்மைகளையும் நாங்கள் வெளிக்கொணர வேண்டி வரும். ஆகவே போராட்டங்களை இப்பேற்பட்ட புனிதமான தியாக வேள்விகளை பெரும்பாலான நாட்களில் குழப்புகின்ற நபர்களாக உங்களது அல்ல கைகள் தான் அடையாளம் காணப்படுகின்றார்கள். இது தொடர்ச்சியாக நடக்க விட முடியாது. இனத்துக்கான போராட்டம் இனத்துக்கே சொந்தம். அப்பேற்பட்டதொரு போராட்டத்தை தாங்கள் வரிந்து கட்டிக்கொண்டு தமிழ் மக்கள் தேசிய முன்னணிக்கு சொந்தமானது என்பதை என்று கங்கணம் கட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும் நிற்க முடியாது. அனைவரும் அன்பு தம்பி கஜேந்திரகுமாரின் நேர்மை, உண்மை, தனித்துவம் அனைத்தையும் நாங்கள் நன்கறிவோம். இன்றைக்கு அனைத்துக்கும் தலைவராயிருக்க வேண்டிய அன்பு தம்பி கஜேந்திரகுமாரின் நிலை இன்றைக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைக்கு வந்திருப்பதையும் நீண்ட காலமாக இந்த அரசியல் இருக்கின்ற எனக்கு நன்கு தெரியும். ஆகவே இனிமேலாவது மிகவும் தந்திரமாக, ஆளுமையாக அன்பு நண்பன் தியாகி திலீபன் அவர்களுக்கு வானுயர ஒரு சிலை நல்லூரில் ஏற்றுவதற்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தவல்ல சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை நாசமாக்கி அநியாயமாக்க வேண்டாம் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. அன்பு தம்பி கஜேந்திரகுமார் அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் அன்பான வேண்டுகோள்.
இலங்கை தேசத்து போராட்டத்தில் இலங்கையில் மட்டுமல்லாமல் உலகெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் பங்குண்டு. அனைத்து அரசியல் கட்சியில் இருக்கின்ற அனைவருக்கும் பங்குண்டு. அதில் சில வேளை கூடும் குறையும், ஆனால் அனைவருக்கும் பங்குண்டு. அன்பு தம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் மீது இருக்கின்ற அவரது நேர்மை தன்மை மீது இருக்கின்ற அவரது தனித்துவத்தின் மீது ஆளுமை மீது இருக்கின்ற உயர்ந்த மதிப்பின் காரணமாக நாங்கள் பல இடங்களில் மௌனமாக இருக்கின்றோம். தமிழர் தேச போராட்டம் அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து தமிழர்களுக்கும் சர்வதேசத்தில் வாழ்கின்ற அனைத்து இன அனைத்து தமிழ் இனத்துக்கும் உண்டு. அதுக்கு அதற்கு எந்த ஒரு தனி நபரும் எந்த ஒரு தனி தமிழ் கட்சியும் உரிமை கோர முடியாது. ஒவ்வொரு தமிழ் தாயும் இந்த தமிழ் ஈழ தமிழர் தேச போராட்டத்துக்காக தான் பெத்த குஞ்சை வாரி வழங்கி இருக்கின்றார். அவ சில வேளை டெலோவில் இருக்கலாம், இபிஆர்ல இருக்கலாம், புலியில இருக்கலாம், புலட்ல இருக்கலாம், டெலி ஜெகனா கூட இருக்கலாம், தம்பாவுள்ள மகேஸ்வரனா கூட இருக்கலாம். அனைவரும் பல அற்புதங்களை செய்தவர்கள், பல விதமாக தங்களுடைய தமிழீழ தேசத்துக்கான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தவர்கள் என்பதை சர்வ தமிழ் இன சர்வ தேசமும் தமிழ் இனமும் அறியும். அப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் எந்த ஒரு தமிழ் இனம் இந்த போராட்டத்தை, இந்த போராட்ட சக்திகள் அனைத்துக்கும் தமிழ் இனம்தான் உரிமை கோர முடியும். தனிப்பட்ட ஒரு தம்பிராஜாவோ தனிப்பட்ட ஒரு சுப்பிரமணியமோ யாரும் உரிமை கோர முடியாது. எமது இனத்தின் தனித்துவமான அர்ப்பணிப்புகளை எல்லாம் சாதகமாக பயன்படுத்தி சர்வதேசத்தில் பணம் கொள்ளையடிக்கின்ற பலர் இருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு விட்டு வைக்க போறது கிடையாது. தமிழினம் தமிழினம் துன்பப்படுகின்றது, துயரப்படுகின்றது, அல்லோல கல்லோலப்படுகின்றது. பசி பட்டினியோடும் இன்றைக்கும் பசியோடு ஈரச்சீலியை கட்டிக்கொண்டு கடந்த கால போராளி தன் மான மரியாதைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் நான் போராளி, நான் பாதிக்கப்பட்ட நான் என கால செல்வன் இப்படி பொய் கூறி சர்வதேசத்தில் இருந்த அனைத்து தமிழர்களையும் ஏமாற்றி தங்கள் வயிற்ற வளர்க்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, யாரென்றாலும் பசிக்கு வேண்டி சாப்பிடுங்கள். ஆனால் கபலீகரமான கபடத்தனமாக எமது தேச புதல்வர்களின் உழைப்பை அவர்களும் தமிழ் தேசத்திலும் தமிழர் தேசத்திலும் தமிழர் தேசத்துக்கான போராட்டத்திலும் போராளிகள் மீதும் வைத்திருக்கின்ற கொண்டிருக்கின்ற அன்பை சாதகமாக பயன்படுத்தி தமிழர் தேசத்துக்கான மக்களுடைய பணத்தை யாரும் அபகரிக்க முனையக்கூடாது. அது அர்ச்சுனாவுக்கும் பொருந்தும். இப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில அல்ல கைகளை விட்டு சிறுவர்களை விட்டு அரசியல் செய்கிறதை நிறுத்துங்கள். அது அன்பு தோழர் அனைவருக்கும் பொருந்தும். அத்தோடு அன்பு தம்பி கயேந்திரகுமார் அவர்களுக்கும் பொருந்தும். கயேந்திரகுமார் அவர்கள் ஒரு தனித்துவமான கொள்கையோடு உறுதியோடு செயற்படுகின்றார் என்று அண்ணன் நல்ல தம்பி ஸ்ரீகாந்தா கூட தன் வயோதிப வாழ்க்கையில வாழ்வுல தம்பி கயேந்திரகுமாருக்கு ஆதரவு கொடுத்து அவருடன் இணைந்திருக்கின்றார். மிகுந்த மகிழ்ச்சி தந்த சம்பவமும் நிகழ்வும். இப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் தம்பி கயேந்திரகுமார் அவர்கள் ஆளுமை இல்லாத சின்னன் சிறுசுகளை அரசியலுக்கு பயன்படுத்த முனைந்து அவலப்படுகின்ற துயரப்படுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு செல்ல வேண்டாம் என அன்பு தம்பி கயேந்திரகுமார் அவர்களுக்கு அறிவுரை கூற விரும்புகிறேன். ஊடகங்கள் அவர்கள் எதுவென்றாலும் சொல்லிவிட்டு போகட்டும், அது ஒன்றும் அன்பு தம்பி கயேந்திரகுமாரை காயப்படுத்தாது. காயப்படும் அவள அளவுக்கு கயேந்திரகுமார் தவறான மனிதர் என்றைக்குமே கிடையாது. அப்பேற்பட்ட உன்னதமான உயர்வான நேர்மையான தம்பி கயேந்திரகுமார் அவர்கள் இந்த அல்ல கைகளின் அட்டகாசத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஊடகவியலாளர்களை நாங்கள் அன்போடு, அதாவது எங்களுடைய போராட்டத்துக்கு தமிழர் தேசத்துக்காக தங்கள் வாழ்க்கையை, தங்கள் நேரங்களை, தங்கள் சுக துக்கங்களை எல்லாம் அர்ப்பணித்து இரவு பகலாக செயற்படுகின்ற ஊடக தம்பிகளை, ஊடக போராளிகளை அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு பாதையை தெரிவு செய்யணுமே தவிர எந்த ஒரு போராளியையும் காயப்படுத்தி துன்புறுகின்ற அந்த அப்பேற்பட்ட ஒரு நடவடிக்கையை இனிமேல் யாரும் எடுக்கக்கூடாது என்பதை அன்பு தம்பி தனது கட்சியைச் சேர்ந்த அனைவருக்கும் கட்டளையிட வேண்டும் என்று மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய போராட்டம் இப்பொழுது பரந்து விரிந்து சர்வதேசமெங்கும் கௌரவத்தை பெற்று கண்ணியமாக நோக்கப்படுகின்ற இக்காலகட்டங்களில் மிகவும் கவனமாக இவற்றை காய் நகர்த்த வேண்டிய பொறுப்பு அன்பு தம்பி கயேந்திரகுமார் அவர்களுடையது என்பதை அன்பு தம்பி கயேந்திரகுமார் அவர்கள் மனதில் எடுத்து செயற்பட வேண்டும் என்பதை என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.